உலகத்திலேயே இல்லாத மகிஷ கிரீடம் தரித்து தனக்கென ஒரு ஆலயம் அமைத்தவள் யார் என்றாலும் இந்த அம்பாள் தான். இப்பேற்பட்ட இந்த தாய்க்கு ஒவ்வொரு அமாவாசை இரவும் நடைபெறக்கூடிய பூஜை தான் குருதி பூஜை. அந்த குருதி பூஜை என்பது கயவன்களால் ஏற்பட்ட கயிறெனும் கட்டினை, அதாவது வந்து கெட்ட சக்திகளால் ஆட்கொள்ளப்பட்டு தன் ஊழ்வினை தனக்காக விதை விதித்து எடுத்து வேறறுக்காமல் நின்று கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த குருதி பூஜை தான் மாமருந்து. நமக்கு தினமும் சொல்றோம் இல்லையா, எப்படி ஒரு வீதிக்குள்ள பூந்தோம்னா எல்லா வீட்லயும் கடை இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வீதிக்குள்ள பூந்துட்டோம்னா எல்லாரும் எல்லார் வீட்லயும் கடன் இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். அந்த கடனுக்கு மருந்து என்ன போய் பொதுவா தனித்தனியான வீட்டுக்கு கடனுக்கு மருந்து சொல்ல முடியாது, முதல்ல கடன் அடைக்கணும், அவ்வளவுதான். அந்த கடன் அடைச்சுக்கணும் அப்படின்னால் அமாவாசை இரவு இவளை பிடிச்சிக்க, அவ்வளவுதான். நீ எதுவுமே பண்ண தேவையில்லை, நீ எதுவும் கொடுக்க தேவையில்லை. அமாவாசைக்கு ஓடி வந்து இரவு இந்த அம்மாவுடைய மண்ணில நின்னுக்க கூட்டமாதான் இருக்கும்.